அனைவருக்கும் வணக்கம். மகாளய பட்சம் ஆரம்பம். மக்களை தேடி வரும் முன்னோர்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்போம். தக்ஷணாயன காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் ஆடி அமாவாசையும், உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் தை அமாவாசையும் முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்றதாக சொல்லப்படுகின்றது. இதனிடையே புரட்டாசி மாதத்தில் வரும் மகாளய அமாவாசை முன்னோர்கள் பூலோகம் வரும் நாளாக சொல்லப்படுகின்றது. முன்னோர்கள் பூலோகம் வரும் மகாளய பட்சம் புரட்டாசி அமாவாசை அன்று முடிவடையும். அதற்கு முந்தைய பதினைந்து நாட்களும் மகாளய பட்ச காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புண்ணிய தினங்களில் பித்ருக்கள் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பலன்களை தரும். மகாளய பட்ச காலத்தில் பித்ருக்களை திருப்தி செய்யும் வகையில் தர்ப்பணம் செய்ய வேண்டியது அவசியம். இந்த நாளில் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து அவர்களது தாகம் தீர்க்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் வரும் பரணி மகாபரணி என்றும், அஷ்டமி மத்தியாஷ்டமி என்றும், திரையோதசி கஜச்சாயி என்றும் கூறப்படும். மாதந்தோறும் முன்னோர்களுக்கு தானம் செய்ய முடியாதவர்கள் இந்த காலத்தில் தானங்களை செய்வதால் பன்னிரண்டு மாதங்களிலும் செய்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். புராணங்களில் மகாளய பட்சம் கருட புராணம், விஷ்ணு புராணம், வராக புராணம் போன்ற தெய்வீக நூல்களில் மகாளய பட்சத்தின் சிறப்புகள் கூறப்பட்டுள்ளன. இதற்கு முந்தைய யுகங்களில் மறைந்த முன்னோரை கண்ணால் காணும் பாக்கியம் மக்களுக்கு கிடைத்திருக்கின்றது. நாம் கலியுகத்தில் வாழ்வதால் அது சாத்தியமில்லாமல் போய்விட்டது. மகாலய கால நாட்களில் நம் முன்னோர்கள் நமக்கு ஆசி வழங்குவதற்காகவே பிதுர்லோகத்திலிருந்து பிதுர் தேவதைகளிடம் அனுமதி பெற்று நம்மை பார்க்க பூலோகத்திற்கு வருகின்றனர். இந்த நாட்களில் நம் வீடுகளை மிக தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். சைவம் மட்டுமே உண்ண வேண்டும். வீட்டில் ஒருவருக்கொருவர் சண்டையிடக்கூடாது. வீணான பொழுதுபோக்கு அம்சங்களை அறவே தவிர்த்து உள்ளத்தையும் உடலையும் தூய்மையாக வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர் வழிபாட்டினை செய்வது சிறப்பு. புண்ணிய நதிக்கரையில், தீர்த்தக்கரைகள், ராமேஸ்வரம் போன்ற கடற்கரை தலங்களுக்கு ஒரு நாளாவது செல்ல வேண்டும். முடியாதவர்கள் காகத்திற்கு அன்னமிடலாம். பசுவிற்கு புல் பழங்கள் கொடுக்கலாம். ஸ்ரீமன் நாராயணனே ராமாவதார கிருஷ்ணாவதார காலங்களில் பித்ரு பூஜை செய்து முன்னோர்களை வழிபாடு செய்துள்ளதாக புராணங்கள் சொல்கின்றன. எதுவும் செய்ய இயலாதவர்கள் முன்னோர்களின் பெயர்களை உச்சரித்து காசி காசி என்று சொன்னபடியே வீட்டு வாசலிலேயே எள்ளும் தண்ணீரும் விட்டு கூட திதி பூஜையை செய்யலாம். பின்னர் பூஜை அறையில் நம் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த எளிய பூஜை அளவற்ற நன்மைகளை தரக்கூடியது. மகாலய பட்ச பூஜை தர்ப்பணம் செய்தால் அவர்களின் பித்ருக்கள் நேரில் வந்து படையலை பெற்றுக்கொண்டு ஆசி வழங்குவதாக நம்பிக்கை. திவசமும் தர்ப்பணமும் செய்கின்ற போது பூலோகத்திலோ அல்லது வேறு எங்கோ எந்த உருவத்திலோ தங்கள் பாவ புண்ணியங்களுக்கேற்ப பிறந்திருக்கின்ற மூதாதையர்களுக்கு இங்கே சிரார்த்தத்தில் கொடுக்கின்ற எள், தண்ணீர், பிண்டம் முதலானவற்றை பித்ரு தேவதைகள் அவர்கள் விரும்பும் உணவாக மாற்றி அங்கே கிடைக்கச் செய்வதாக சாஸ்திரங்கள் சொல்கின்றன. எனவே தீர்த்த சிராத்தமும் திவசமும் பித்ரு பூஜைகளும் நம்மையும் நம் வாரிசுகளையும் வளமுடன் வாழ வைக்கும் என்பதில் ஐயமில்லை.
இந்த ஆண்டு இவ்வளவு சிறப்புகள் மிக்க மகாளய பட்சம் செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமையான இன்று தொடங்கி மகாலய அமாவாசையான செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமையோடு நிறைவடைகின்றது. இந்த காலகட்டம் நாம் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெறுவோம் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.